ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்றீங்க?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க.
இங்க பாருங்க, பாருங்க, ஃபைட்டர் மேன் வாட்ச் வச்சிருக்கிறான் நம்ம. பாருங்க, தொட்டா லைட் எரியுமாமா. இவனோட அட்டகாசம் தாங்க முடியல. பாருங்க, சண்டை கட்டிட்டே இருக்கிறா பாருங்க.
ஏமாச்சே,
ஏய் சண்டை போடாதீங்களா, பாருங்க சண்டை கட்டிட்டே இருக்கிறான் பாருங்க.
இங்க பாருங்க புது பொம்மை.
ஆ புது பொம்மை இங்க பாருங்க, புது பொம்மை. இது இங்க ஒரு பொம்மை இருக்குது பாருங்க. இந்த பொம்மை வந்து எப்படி ஆடணும் பாருங்க.
இங்க பாருங்க பேட்மிண்டன் பேட்மிண்டன் அழகா.
ஆ ம் ம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க அவங்க. ம் நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்கன்னு கேளு.
நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாங்க. சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எல்லாரும் வீட்டுல என்ன சாப்பாடுன்னு கேளு.
இன்னைக்கு நல்லா வீட்லயே என்ன சாப்பாடு?
ம் சாச்சு குட்டி பாருங்க, அடங்கவே மாட்டேங்கிறா. இவன் கூட போய் அதை வாட்சிக்காக சண்டை போட்டுருக்குறான்.
ஆ அப்பா, அது வாட்ச் மட்டும் கொடுக்க முடியாது. நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன்னா கொடுக்காதீங்க அவளுக்கு.
பாப்பா பாவம்டா.
அப்பா அது ஏன் வாட்சுப்பா?
சரி சண்டை போடாத விடு. அவ பாக்குறா பாரு, அவகிட்ட வாட்சி காமிச்சின்னா அழுவாங்க. லைட் அடிச்சு காமிச்சிட்டு அவகிட்ட. இங்க பாருங்க லைட் எதுக்கு அங்க பாருங்க, லைட்டு சுத்தி காட்டு, ஃபைட்டர் மேன் மாதிரி சுத்தி காட்டு. ஐயோ ஏதோ கலண்டுக்குச்சே. ஏய் பாத்துட்டாடா, பாத்தீங்களா?
அது முடியாது.
டெய்லி எங்க வீட்டுல இந்த மாதிரிதான் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும். இவ கம்முனே இருக்க மாட்டா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. நான் வந்து தடுத்து நிப்பாட்டலான்னு பார்ப்பேன், சொல்லுவேன், கேட்கவே மாட்டாங்க. வெளியே போனா மறுபடியும் சண்டை கட்டிக்குவாங்க. எங்கே கேட்குறாங்க ரெண்டு பேரும். இங்க பாருங்க,
அப்ப நான் பேட்மிண்டன் விளையாட்டா?
வேண்டாம் பாப்பா பொக்குன்னு இருப்பா பாருங்க, பாரு பாக்குறா பாரு பாப்பா. அங்க பாரு கூப்பிடுறாங்க பாரு. ஆ ஆமா நீ அழகா இருக்கிறியம்மா எல்லாரும் சொல்றாங்க. இங்க பாரு சாஸ்குட்டி, நீ அழகா இருக்கிறியம்மா சொல்றாங்க பாரு.
இவ அழகா இருக்கிறாங்க. அண்ணா இவ குறும்பு தாங்க முடியல.
நீ நீ அழகா இருக்கிறியம்மா சொல்றாங்க. ஆமா
இவ குறும்பு, இவ அழகா இருக்கிறா, இவ குறும்பு தாங்க முடியல மக்களே.
ஆமா மக்களே. ஆனா வந்து சரி சாப்பிட்டியா நீ? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? அம்மா எங்க? அம்மா எங்க போயிட்டாங்களா? அவ்வா அவ போயிட்டாளா? அவ உனக்கு போயிட்டாளா? அண்ணன் எங்க? இங்கயா? சரி சரி ஓகே. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
ஹலோ, எப்படி இருக்கிறீங்க? அப்பா அப்பா வாட்ச் ஒரு தடவை அடிக்கிறேன்.
நாளைக்கு இருப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
வாட்ச் திரும்பி வாத்துக்கோங்க, மறந்துடாதீங்க.
ஆமாம் ஆமாம் பைல்வான் காட்டுறாரு பார்த்துக்குங்க.
ஓகே. ஏய் ஏய் ஏய், வாட்ச் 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 வாட்ச்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாங்க. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாட்ச் விற்கிறவாடா. இங்க பாருங்க, அடங்கவே மாட்டாங்க. போச்சுடா. என்னத்தடா போட்டீங்க?
பேட் பண்ணிட்டே.
உடச்சிட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.